வணக்கம் ஜிடிவி. தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது என்று நக்கல் கிண்டல் நையாண்டி பேசிய கட்சிக்கெல்லாம் முகத்தில் கரியை பூசிய தமிழகம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டம் தொலைக்காட்சிகளால் மறைக்கப்பட்ட உண்மை. பொதுக்கூட்டத்திற்கு 5 லட்சம் சேர்கள் போடப்பட்டுள்ள 5 லட்சம் சேர்கள் நிரம்பிய பின்பு 10 லட்சம் பேர் மக்கள் வெளியில் நின்று கொண்டு இருந்தனர். 15 லட்சத்திற்கு மேல் கலந்து கொண்ட பாஜக தொண்டர்கள் பொதுக்கூட்டத்தை வெளியே சொல்லுவதற்கு தொலைக்காட்சி பத்திரிகையாளர்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடி கொடுக்கப்பட்டது என்று தெரியவில்லை. வரலாறு காணாத கூட்டம் என்பதை விட வரலாறு பேசும் என்பது உண்மை. மற்ற கட்சிகள் கூட்டத்திற்கு பொதுக்கூட்டத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் 200 ரூபாய் பிரியாணி மதுப்பாட்டில் கொடுத்தால் மட்டுமே நடக்கும். அப்போதுதான் கூட்டத்திற்கு வருவார்கள், கூட்டம் சேரும். அதற்கு மாற்றாக தனது ஒரு நாள் சம்பளத்தை விட்டுவிட்டு தனது கட்சிக்காக குடும்பத்துடன் சாறை சாறையாக திருப்பூர் பல்லடத்திற்கு சென்று பல்லடத்தில் சாதனை படைத்த தமிழக பாஜக. பாஜக தமிழகத்தில் எங்கே என்று கேட்டவர்கள் பல்லடத்தில் பொதுக்கூட்டத்திற்கு பிறகு வாயடைத்து போய்விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் என் மண் என் மக்கள் நிறைவு நிகழ்ச்சியான பல்லடத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அண்ணாமலையின் தோளில் தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தியது. அந்த பொதுக்கூட்டத்திலே தொண்டர்கள் போட்ட சத்தம் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இரட்டை இலக்கு கொண்ட பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள் என்ற உறுதி தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உறுதி செய்யப்பட்ட செய்தி.